Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.5, இது வந்து பேஜ் நம்பர் 32ல் இருக்குது. இந்த பயிற்சி 1.5 உள்ள பயிற்சி கணக்கு 10 தான் இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 10, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். ஒரு மின்சுற்று கோட்பாட்டின்படி C of t என்ற ஒரு நேரிய சுற்று C of AT1 plus BT2 is equal to A C of T1 plus B C of T2 ஐ பூர்த்தி செய்கிறது. அதாவது இந்த சமன்பாடை பூர்த்தி செய்கிறது. மேலும் இங்கு A, B ஆகியவை மாறிலிகள் எனில் C of t is equal to 3t, C of t is equal to 3t ஆனது ஒரு நேரிய சுற்று என காட்டுக. இந்த C of t is equal to 3t வந்து ஒரு நேரிய சுற்று அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மின்சுற்று கோட்பாட்டின்படி C of t என்ற ஒரு நேரிய சுற்று எந்த சமன்பாடை பூர்த்தி செய்து, அந்த சமன்பாடை எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் C of t is equal to 3t ஆனது ஒரு நேரிய சுற்று அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க, அப்படி தானே? அதே எடுத்து எழுதிக்கோங்க, C of t is equal to 3t. இப்போ C of AT1, நம்ம வந்து இந்த சைடில் உள்ளதில் C of AT1உம் C of BT2உம் தனித்தனியாக ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். C of AT1 is equal to t இருக்கக்கூடிய இடத்துல இங்கே AT1 இருக்குது. அப்போ இந்த சைட்லேயே நம்ம டி இருக்கக்கூடிய இடத்துல AT1 போட்டு எழுதணும். அப்போ C of AT1 is equal to 3 AT1, சமன்பாடு 1 குறிச்சிக்கோங்க. அடுத்து C of BT2 கண்டுபிடிக்க போகிறோம். சி இது டி இருக்கக்கூடிய இடத்துல BT2 இருக்குது, is equal to 3 BT2. T இருக்கிற இடத்துல அப்படியே BT2 போட்டிருக்கோம். ரெண்டாவது சமன்பாடு, சரியா? இப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் வந்து கூட்டணும், சரியா? அப்போ 1 + 2, ஒன்றே ரெண்டையும் கூட்ட போகிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கூட்டி எழுதணும், ரைட் ஹேண்ட் சைடில் உள்ளது ரைட் ஹேண்ட் சைடு கூட்டி எழுதணும். இப்போ C of AT1 plus C of BT2 is equal to 3 AT1 plus 3 BT2. இது ப்ளஸ் போட்டு எழுதியிருக்கேன், சரியா? இப்போ வந்து சி வந்து இதில் காமனாக இருக்குல்ல, அதனால் வெளியே எடுத்துட்டிங்கன்னா C of AT1 plus BT2 பொதுவாக இருக்கிறதுனால அதை வந்து காமனாக எடுத்துட்டேன், சரியா? ரெண்டுலேயும் இருக்கிறதுனால பொதுவாக எடுத்திருக்கோம், அவ்வளோதான். அடுத்து இதில் வந்து நான் ஏயை வந்து வெளியே எடுத்திருக்கேன். இதில் ஏயை இந்த டேர்மில் வந்து ஏயை வெளியே எடுத்துகிட்டு எழுதுனீங்கன்னா ஏ ஆஃப் கிடையாது, இதை வந்து நம்ம ஏ இன்ட்டு 3t1.
ப்ளஸ் சில பி வெளியே எடுத்திருக்கேன், B into 3 T2. சரியா? இப்போ வந்து C AT1 plus BT2 is equal to A போட்டுக்கோங்க. இப்போ இது 3 T1 அப்படி தானே? C of T is equal to 3T. இங்கே 3 T1 இருந்தீங்கன்னா 3 T1 இருந்தோன்னா நம்ம இங்கே எப்படி எழுதுவோம்? டி இருக்கக்கூடிய இடத்துல இங்கே T1 இருக்குது. அப்போ இங்கே டி இருக்கக்கூடிய இடத்துல T1 போட்டு எழுதணும். இப்போ சி ஆஃப் T1 எழுதலாமா? இந்த 3 T1க்கு பதிலாக சி ஆஃப் T1 போட்டிருக்கேன். ப்ளஸ் பி, இதில் வந்து 3 T2ன்னு இருக்குது. 3 T2, D இருக்கக்கூடிய இடத்துல T2 இருக்குது. அப்போ இங்கேயும் டி இருக்கக்கூடிய இடத்துல T2 போட்டு எழுதணும். இப்போ சி ஆஃப் T2 அப்படி வரும். சரியா? அப்போ C of AT1 plus BT2 is equal to A C of T1 plus B C of T2 அப்படின்னு இருக்கு. இப்போ நமக்கு ஆன்சர் கிடச்சிட்டா? லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளது லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது பாருங்கள். இதில் A C T1 B C T2. So அப்படியே இருக்குதா? ஸோ அப்போ நமக்கு ப்ரூஃப் பண்ண வேண்டியது வந்து கிடச்சிட்டு இதுலேருந்து. சரியா? அப்போ எப்படி எழுதலாம்? ஒரு மின்சுற்று கோட்பாட்டின்படி சி ஆஃப் டி என்ற ஒரு நேரிய சுற்று C of AT1 plus BT2 is equal to AC of T1 plus BC of T2 ஐ பூர்த்தி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். சி ஆஃப் டி என்ற ஒரு நேரிய சுற்று வந்து இந்த சமன்பாடை வந்து பூர்த்தி செய்கிறது. சரி, நமக்கு வந்து இங்கே ப்ரூஃப் ஆயிட்டு நிரூபிச்சாச்சு. எனவே C of T is equal to 3T ஆனது ஒரு நேரிய சுற்றாகும். இதை வந்து பூர்த்தி செய்கிறதுனால C of T is equal to 3, C of T is equal to 3Tங்கிறது வந்து நேரிய சுற்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இப்படி ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 10 வந்து முடியுது. இதோட பயிற்சி 1.5ல உள்ள மொத்தம் 10 கணக்கு இருந்துச்சு. அந்த 10 கணக்குமே நம்ம வந்து இந்த வீடியோட பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்களில் அலகு, அதாவது இயல் 1ல் உள்ள பயிற்சி 1.1லேருந்து 1.5 வரைக்கும் உள்ள பயிற்சியில் உள்ள எல்லா கணக்குகளுக்குமே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி எடுத்துக்காட்டு கணக்குகளுக்குமே வீடியோ இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் தேவைப்பட்டனா நீங்கள் வந்து பார்த்து ஈஸியாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோ பார்த்த உடனே செஞ்சு பாருங்கள் ஒரு நோட்டில். சரியா? செஞ்சு பார்த்தீங்கன்னா என்றைக்குமே உங்களுக்கு வந்து மறக்காது, உங்களுக்கு வந்து தெளிவாகவும் புரியும். சரியா? தெளிவாக அந்த ஸ்டெப்ஸை புரிஞ்சு செஞ்சீங்கன்னா கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஓகே, இதோட பயிற்சி 1.5 முடியுது. Thank you.